அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் எதை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த கிரகங்கள் அனைத்தும் சேர்ந்து கொடுக்கப் போகிறது? வேலையா, வீடா, தங்கமா, நிலமா, காரா? இதில் எதை நீங்கள் இந்த வருஷம் வாங்க போகிறீங்க? வாங்கிறதுக்கு யோகமும் முக்கியமாக பணமும் கிடைக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் sanipeyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்போது மறக்காமல் அந்த ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எந்த வருடமும் நடக்காதது இந்த வருடம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒரே வருடத்தில் மிகப்பெரிய வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகத்துடைய பயிற்சியும் இந்த வருஷத்தில் நடக்க இருக்குது. அதில் sanipeyarchi நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து Guru பயிற்சி, Rahu Ketu பயிற்சிகள் நடக்கப் போகுது. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு Rahu Ketu பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஏன்னா உங்களுடைய Sataya நட்சத்திரம், அதற்கு அதிபதி Rahu. அந்த Rahu மீனத்திலிருந்து இடம் மாறி உங்களுடைய Kumba rasiக்கு வந்த மாதிரிறார். நட்சத்திராதிபதி உங்களுடைய ராசியில். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய நல்ல காரியம் அப்படின்றத தாண்டி மிகப்பெரிய மாற்றம் உறுதியான முறையில் உங்களுக்கு நடக்கும். அது நல்லதா கெட்டதா அப்படின்றத விரிவாக விளக்கமாக பார்த்துருவோம். முதல்ல எந்தெந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, இந்த வருஷம் நீங்கள் எதெல்லாம் வாங்க போகிறீங்க, எதை வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த வேலை அப்படின்ற விஷயத்தில் என்ன நடக்கும்? வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறாம் வீடு அப்படின்றது வேலையை குறிப்பது. Kumbam த்திற்கு ஆறாம் வீடு இதுனா கடகம். இந்த கடகத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, சரிங்களா? பெரிய வருடங்களோ பாதிப்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ வேலையில் பெரிய அளவு மாற்றம் அல்லது லாஸ்ன்னு சொல்கிறது, வேலை இழப்பு, வேலை தோல்வி, அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை கிடைக்காது. பெரிய அளவு ஒரு அதிர்ஷ்டம், பெரிய அளவு நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் இங்கே குறைவு தான். ஆனால் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஜென்மத்தில் ராகுமானம் வந்து அமர்றதுனால, சரிங்களா? Kumba rasiக்காரங்களுக்கு அதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக கார், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதா அப்படின்னா, கார் வண்டி வாகனத்திற்கு காரகிரகமே இந்த Guru பகவான். அந்த Guru பகவான் ரிஷப ராசியில் இருக்கிறார். அடுத்து ஐந்தாம் இடம் மிதுன ராசிக்கு மே மாதம் பயிற்சி அடைவார். அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போது இந்த வருஷம் Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு கார் அல்லது டூ வீலர் வண்டி வாகனம் ஒன்று வாங்குறதுக்கு இல்லை மாற்றுறதுக்கு வாய்ப்புண்டு. பழசை போட்டுட்டு புதுசு வாங்குறதுக்கு. அதே போல் தங்கத்திற்கு காரகிரகமும் Guru பகவான் தான். அவருடைய பார்வை உங்களுக்கு நல்ல இந்த வருடம் அடமானத்தில் போன தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. புதிய தங்க நகையை வாங்குறதுக்கும் தங்க நகையை மாற்றுறதுக்கும் ஒரு யோகங்கள் இந்த வருடம் நடந்திருக்கு உங்களுக்கு, சரிங்களா? அடுத்து நிலம் அப்படின்றது, நிலத்துக்கு காரகிரகம் sevvai. sevvai இந்த Guru பெயர்ச்சி Rahu Ketu பயிற்சிக்கு முன்னதாகவே ஒவ்வொரு மாதம் பயிற்சி அடையக்கூடியவர். கடகராசியில் இப்போதைக்கு sevvai நீச நிலையில் இருக்கிறார்.
பட் நான்காம் வீடு அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப இந்த நிலத்திற்கும் சொந்த வீட்டு காரகிரகம். அப்படி பார்க்கும்போது Kumba rasi க்கு நான்காம் வீடு ரிஷபம். ரிஷபத்தில் குருவான் தற்காலிகமாக அமர்ந்திருக்கிறார். மே மாதம் பேர் அடைஞ்சு போயிடுவார். ஓகேங்களா? அப்போது இந்த வருடத்தில் நில விற்பனையால் ஒரு லாபம் பார்ப்பீங்க. அதாவது விற்க முடியாத நிலத்தை விற்க முடியும், விற்க முடியாத வீட்டை விற்க முடியும், சொத்துக்களை பிரிச்சுக்க முடியும். ஸோ புதிய வீடு நிலத்தில் கட்ட முடியும். கட்டி வீடு வாங்குறத விட வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட முடியும். ஏற்கனவே வாங்கி போட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி யோகங்கள் சதய நட்சத்திரத்திற்கு உண்டு. அதுபோல் விற்க முடியாத நிலத்தை விற்க முடியும். அதை வீடு கட்டுறது வாங்குவதை விட ஒரு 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 கடன் பிரச்சனை, ஒரு இந்த வீட்டை விற்க முடியல, நிலத்தை விற்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து அந்த வீடு விற்று நிலத்தை விற்று அதனால் ஒரு நன்மையை நீங்கள் அடைவீங்க. அதுக்கு வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக நம்ம மிக முக்கியமாக சொல்கிறது, இந்த எப்படி ஜென்மத்தில் Rahu இருக்கிறார் அதே போல் ஏழாம் வீட்டில் Ketu அமர்வார். அப்போது இந்த வீடு, தங்கம், நிலம், வேலை, கார், வண்டி, வாகனம், இதே போல் முக்கியமாக உறவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது இந்த வருடம் உறவுகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஏழில் Ketu வந்து அமர்றதுனால உறவுகள் மூலமாக அல்லது உறவுகளுக்கு நோய் பிரச்சனை, அந்த நோய் பிரச்சனைக்கு உண்டான செலவுகள் உங்களுக்கு அதிகமாகும். உறவுகளுக்காக பணம் காசு செலவழிக்கிற சூழ்நிலை கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதுக்குண்டான பண ரொட்டேஷன் உங்கள் கைக்கு வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பயணங்கள் கொஞ்சம் அதிகமான முறையில் இருக்கும். ஸோ அதனால் குறிப்பிட்டு மருத்துவ செலவு, உறவுகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கவனத்தோடு இருந்துங்க இந்த வருடங்கள். ஸோ மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இரண்டில் Sani பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார் மீன ராசியில். குடும்பச்சனி தனச்சனியாக இருப்பார். அதனால் பணத்திற்கு குறைவு இருக்காது. புதிய சொத்துக்கள் வந்து சேரும். அசையா சொத்துக்களை உருவாக்குவதற்கு உண்டான யோக காலகட்டம் இந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. சரிங்களா? ஸோ பாகப்பிரிவினை, சொத்து பங்கு, ஷேரு, கமிஷனு போன்ற விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்திங்க. அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் இதெல்லாம் நிச்சயமான முறையில் உங்களோட வாழ்க்கை நடக்கும். குறிப்பிட்டு பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக காளி அல்லது துர்க்கம்மன் போன்ற தெய்வங்களை அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்கள் வணங்கிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு பணப்பிரச்சனை தீரும். இந்த பதிவு பிடிச்சது லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.